ஹாய் நண்பர்களே! ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளபரமேஸ்வரி கோவிலுக்கு போயிருந்தேன். ஸோ சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோவில் சொல்லலாம். இந்த கோவில் பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவலாம் பார்க்கலாம். இன்னைக்கு வேற சித்திரை அமாவாசை. ஸோ இந்த கோவிலில் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஸ்பெஷல் பஸ்லாம் வந்து அங்கங்கே நிறைய விடுவாங்க. இந்த சக்தி வாய்ந்த அம்மன் கோவில் பற்றி வரலாறு சொல்லணும்னா பெரிய வரலாறு. ஸோ நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சங்களும் பார்க்கலாம். முக்கியமாக இந்த கோவிலில் அமாவாசை அன்னைக்கு தங்கியிருந்தீங்கன்னா சிறப்புன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லா நோயும் தீரும்னு ஒரு நம்பிக்கையும் நிலவிட்டு இருக்கு. இந்த கோவிலில் குழந்தை பாக்கியம் பெற்றவர்களாம் அந்த குழந்தை எடைக்கு நாணயம் வழங்குவது வழக்கமான ஒரு விஷயம். மேல்மலையனூரில் அமாவாசை அன்னைக்கு நடைபெறும் அர்த்தம பூஜையை பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்லாம் தீரும்ன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அமாவாசை அன்னைக்கு தலத்துல தங்கி இருந்தீங்கன்னா எல்லா நோயும் தீரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம் இருக்குங்க. அது ஒன்றும் இல்லை, தோல் நீக்கிய ஒரு வாழைப்பழம் ஒரு பங்கு எடுத்துக்கணும். பசுவோடைய பால் வந்து ஒரு முக்கால் பங்கு எடுத்துக்கணும். தேன் வந்து அரை பங்கு எடுத்துக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தயாரிக்கப்படும் நெய்வேத்தியத்துக்கு திரிமதுரன்ட்டு ஒரு பெயர் இருக்கு. இந்த நெய்வேத்தியம் தான் அங்காள பரமேஸ்வரிக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு செம்பருத்தி பூ மாலை அணிவித்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க வணங்குனீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கால சர்ப தோஷம் உள்ளவங்களாம் இத்தலத்துல வந்து ஒரு மண்டலம் பார்த்தீங்கன்னா புற்றுக்கு பால் ஊற்றி கிழக்கு நோக்கி விளக்கு ஏத்துனீங்கன்னா தோஷம் விலகும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரி அருளால குழந்தை பாக்கியம் பெற்றவர்களாம் அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு வந்து அந்த குழந்தை எடைக்கு எடை நாணயம் பார்த்தீங்கன்னா வழங்குவது வழக்கமான ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் தடைகள்லாம் விலகி திருமணமாகக்கூடிய பெண்கள்லாம் அவங்களுடைய மாங்கல்யத்தை கழட்டி உண்டியில போடுவதை வந்து திருப்பதியில பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி இத்தலத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாங்கல்யத்தை வந்து காணிக்கையா வழங்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த தலத்துல பார்த்தீங்கன்னா கொடிமரம் வந்து பலிபீடம் அருகில் இல்லாம கோவிலுக்கு வெளியே வந்து அமைந்திருக்கு. அமாவாசை அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நடைய வந்து இரவு முழுவதும் திறந்திருக்கும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு இந்த கோவில்ல தான் பார்த்தீங்கன்னா தோஷம் வந்து போக்கியதா புராணங்கள் கூறுதுங்க. சிவபெருமானுக்கு வந்து ஒரு காலத்துல தோஷம் ஏற்பட்டிருக்கு. பிரம்மன் சாபமிட்டதுனால சிவபெருமானுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கு. இந்த கோவில்ல வந்து தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு தோஷம் வந்து நீங்கியதாக புராணங்களை போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இத்தலத்துல இருக்கக்கூடிய அம்மன் வந்து சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறாராம். பூமியிலிருந்து சுயம்புவா வந்த அம்மனா சொல்றாங்க. ஸோ முக்கியமா இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கணவனை பிரிந்தவர்கள் மற்றும் கணவனின் தொந்தரவுக்கு ஆளாகி இருப்பவர்களா இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல எல்லா அமாவாசையும் ஆகட்டும், ஆடி வெள்ளிக்கிழமை, நவராத்திரி, அப்புறம் கார்த்திகை தீபம், தைப்பொங்கல், மாசி மாத தேர் திருவிழா, இது மாதிரி நிறைய முக்கியமான திருவிழாக்கள்லாம் இருக்கு. ரொம்பவே ஃபேமஸான கோவில், சக்தி வாய்ந்த அம்மன் கோவில். நீங்க எங்க இருந்தாலும் சரி லைஃப் டைம்ல இந்த கோவிலுக்கு ஒரு வாட்டியா வந்து போயிருங்க. முக்கியமா அமாவாசை அன்னைக்கு வந்து தங்குனீங்கன்னா ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. கணவன்மார்கள்லாம் யாரெல்லாம் பிரிந்து வாழுறாங்களோ அந்த பெண்கள்லாம் மேல்மலையனூர்ல வந்து வழிபட்டா மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த மேல்மலையனூர் அங்காள கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவானதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மேல்மலையனூர் புற்று மண்ணை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் நெற்றியில பூசி வந்தீங்கன்னா சகல நன்மைகளும் தேடி வரும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மேல்மலையனூர் மண்ணில் காலடி எடுத்து வச்சாலே போதுங்க, கிரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும் சொல்றாங்க. ஸோ இது வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அங்காள பரமேஸ்வரியை வந்து ஆடி மாசத்துல ஒரு தடவையாச்சும் நீங்க போய் வழிபட்டா பக்தர்களை பிடித்த இந்த பீடை, தோஷம், பில்லி, சூனியம், அதுக்கப்புறம் காட்டேரி சேட்டை, ஏவல் இது போன்றவையெல்லாம் தானாகவே விலகும்னு சொல்றாங்க. மேலும் இந்த அங்காள பரமேஸ்வரி தொடர்ந்து நீங்க வழிபட்டீங்கன்னா ராகு கேது தோஷம் உள்ளவர்களா அந்த பாதி பார்த்தீங்கன்னா அவங்கள நெருங்கவே நெருங்காதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமா இந்த மேல்மலையனூர் கருவறையில் இருக்கும் அம்பாள் வந்து நீங்க உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், உன்னிப்பா பார்த்தா தெரியும், அந்த அம்பாள் வந்து மூதாட்டி வடிவத்தில் இருப்பது தெரிய வரும். ஏன் இவங்க வந்து மூதாட்டி வடிவத்தில் இருக்க தெரிய வரும்னு கேட்டீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்கு. பிரம்மாவும் சரஸ்வதியும் சாபமிட்டதுனால இந்த அம்மா பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி அடைந்தது சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையை போயிட்டு தான் அந்த தண்ணியில குளிச்சதுனால அந்த திருப்பியும் பார்த்தீங்கன்னா அவங்களோட இளமை திரும்பிச்சான். இதுக்கு வந்து பெரிய ஒரு ஹிஸ்டரியே இருக்கு, அது தனியா பார்க்கலாம். ஸோ முக்கியமா திருவண்ணாமலை செல்லக்கூடிய பக்தர்களாம் இந்த மேல்மலையனூர் வந்து செல்வது ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து நம்ம மேல்மலையனூர் அம்மன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில போயிட்டு அந்த தீர்த்தத்துல வந்து நீராடின அப்புறம் தான் அவங்களோட தோஷம்லாம் போயிட்டு பழையபடி இளம் பருவத்துக்கும் திரும்பி இருக்காங்களாம். ஸோ அதனால திருவண்ணாமலைக்கு போயிட்டு இந்த அம்மன் கோவிலுக்கும் தரிசனம் பண்ணீங்கன்னா சிறப்புன்னு சொல்றாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டா ஒரு வரலாறு சொல்லணும்னா சிவபெருமான், பிரம்மா, அப்புறம் சரஸ்வதி, அப்புறம் இந்த பார்வதி அம்மா. ஸோ இந்த நாலு பேருக்கும் வந்து உண்டான பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் உருவானதுக்கான காரணமே. சிவபெருமானும் பார்வதியும் பிரம்மாவை கண்டிக்க போயிட்டு ஒரு சில தண்டனை கொடுத்ததுனால பிரம்மா என்ன பண்ணியிருக்காருன்னா சிவபெருமானுக்கு சாபம் இட்டிருக்காரு. பிரம்மாவுடைய ஆணவத்தை போக்குவதற்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பார்வதி சிவபெருமான் கிட்ட சொல்லியிருக்காங்க, அதாவது பிரம்மாவுடைய ஐந்து தலைகளை ஒரு தலையை வந்து கிள்ளி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து பிரம்மாவை அழைத்து கண்டித்திருக்காங்க. இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. முடிவுல வந்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கோபத்துடன் பிரம்மாவுடைய ஐந்து தலைகளை ஒரு தலையை வந்து கிள்ளி எடுத்து வந்திருக்காரு. வலியால் துடித்த வந்து பிரம்மன் என்ன பண்ணியிருக்காருன்னா சிவபெருமானை பார்த்து அந்த கிள்ளிய தலை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உன் கையிலே ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு வழங்கக்கூடிய உணவு எல்லாமே அந்த தலையே வந்து சாப்பிட்டு விடட்டும், நீ வந்து ஒரு பித்தனாக அலைவாயின்ட்டு சாபமிட்டிருக்காங்க பிரம்மா. தன் கணவரோட இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து சரஸ்வதி என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ வந்து உன் அழகிய வந்து இழந்து வயதான கிழவியாய் மாறி அப்புறம் கந்தல் ஆடையை அணிந்து அலைந்து திரிவாயின்ட்டு சரஸ்வதியை பார்த்தீங்கன்னா சாபமிட்டிருக்காங்க. பிரம்மா அப்புறம் சரஸ்வதி இங்க ரெண்டு பேருடைய சாபப்படியும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்கள்ல அலைந்து தெரிந்திருக்காங்க. பார்வதி இறுதியா என்ன பண்ணியிருக்காங்க, திருவண்ணாமலை போயிருக்காங்க. திருவண்ணாமலையில அங்க இருக்க தீர்த்தத்துல பார்த்தீங்கன்னா நீராடி இருக்காங்க. அதனால மொத்த பாவமும் பார்த்தீங்கன்னா விலகி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மேல்மலையனுக்கு பார்வதி வந்து அங்க பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானும் அந்த மேல்மலையனுக்கு வந்திருக்காங்க. ஆனா சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் தோஷம் நீங்காமலே இருக்கு. பிரம்மாவுடைய தலை பார்த்தீங்கன்னா அந்த கையிலேயே வந்து ஒட்டி இருக்கு. இதை வந்து எப்படியாச்சும் எடுத்தாகணும்ட்டு பார்வதி பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டிருக்காங்க. பார்வதி இதுக்காக என்ன பண்றாங்கன்னா, மூன்று கவலங்கள் உள்ள தட்டை எடுத்துக்கொண்டு சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. சிவபெருமானுக்கு அந்த மூன்று உணவு உருண்டை வந்து ஒன் பை ஒன்னா கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உருண்டை கொடுக்குறப்போ அந்த சிவபெருமான் கையில இருக்கக்கூடிய அந்த பிரம்மாவுடைய தலையை வந்து சாப்பிட்டுருது. ரெண்டாவது உருண்டையும் கொடுக்குறப்போ சிவபெருமான் கையில இருக்கக்கூடிய அதே பிரம்மாவுடைய தலை தான் வந்து சாப்பிட்டுருது. மூன்றாவது உருண்டையை வந்து கொடுக்குற மாதிரி பாவனை செய்து கீழே வந்து இறைத்தி விடுகிறா. அந்த உணவோடைய சுவையில் மயங்கிய பிரம்மாவுடைய தலையை பார்த்தீங்கன்னா தன் நிலையை மறந்து சிவபெருமானுடைய கையை விட்டு கீழே இறங்கி இருக்கு. உடனடியா அங்காள பரமேஸ்வரியான பார்வதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரம்மாவுடைய தலையை தன் வலது காலால மிதித்திருக்காங்க. இதனால சிவபெருமானுக்கு பிடித்திருந்த பிரம்மாதி தோஷம் வந்து நீங்கி இருக்கு. உடனடியா சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் புரிந்து சிதம்பரம் போயிட்டு ஸ்படிகலிங்கமா வந்து மாறி இருக்காங்க. ஸோ இதுதாங்க இந்த கோவிலுடைய தல வரலாறு. ஸோ இது டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான தகவல், ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வரப்போகிற வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சுவாரஸ்யமான கோவில், எல்லாருமே மிஸ் பண்ணாமல் மறக்காம தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.